நாகை அருகே கீழ்வேளூரில் அரசு பள்ளி மாணவர்களின் கலர் பலூன் சிறார் புத்தக வெளியீட்டு விழா பள்ளி மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. புத்தகத்தை பள்ளி மாணவர்கள் வெளியிட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் பெற்றுக்கொண்டார். அரசு பள்ளி மாணவர்களின் வாசிப்பு திறன் மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் வகையில் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக குருக்கத்தி மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் சார்பில் கலர் பலூன் சிறார் இதழை அச்சிட்டு வெளியிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் கதை, ஓவியம், கவிதை, ஜோக் என முழுக்க முழுக்க மாணவர்களின் கைவண்ணத்தில் 2 மாதத்திற்கு ஒருமுறை அச்சிட்டு புத்தகம் வெளிவர இருக்கிறது. முதல் பதிப்பு வெளியீட்டு விழா கீழ்வேளூர் பிரைம் தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. புத்தகத்தில் படைப்பாற்றல் செய்த மாணவர்கள் புத்தகத்தை வெளியிட மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் பெற்றுக்கொண்டார். படைப்பாற்றலை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் ஆடல் பாடல், கதை சொல்லல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பால சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் மு. முருகேஷ் பங்கேற்று குழந்தை இலக்கியம் குறித்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆட்சியரோடு மாணவ மாணவிகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். அரசு பள்ளி மாணவர்களின் வாசிப்பு தன்மை, படைப்பு தன்மையை ஊக்குவிக்க முழுக்க முழுக்க பள்ளி மாணவர்களின் படைப்புகளைக் கொண்டே புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கும் முயற்சிக்கு அனைத்து தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்தனர்.
நீங்க அவரோட யோசனைகள், சிந்தனைகள் வெளிப்படுத்தும் திறன் அது என்ன? நான் யோசிக்கிறது கரெக்டா நான் வெளிப்படுத்தும் போதுதான் ஒரு ஆளுமை என்றது என்ன? நான் என்னோட மைண்ட்ல என்ன வரும் அது கரெக்டா என்னால வெளிப்படுத்த முடியுமா? அது என்னால பேச்சால வெளிப்படுத்த முடியாதுன்னா நான் என்ன பயன்படுத்துவேன்? ஓவியம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாடல்கள் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு சில பேர்கள், ஒரு சில நபர்கள் ஸ்கல்ப்சர் செய்வாங்க, இல்லைன்னா டான்ஸ் செஞ்சிருவாங்க, இல்லைன்னா பேச முடியலைன்னா வேற பல்வேறு வெளிப்படுத்தும் திறன்கள் இருக்கும். இந்த அத்தனை திறன்களும் நம்ம பேசக்கூடியவர்களே மட்டும்தான் நம்ம ஒரு சில வேலைகளில் மரியாதை கொடுப்போம். ஆனா வேற திறன்கள் இருக்கிற நபர்கள் அந்த வெளிப்படுத்தும் திறமை நீங்க கொடுக்கும் போதுதான் அந்த ஆளுமை, அந்த குழந்தை வளருவாங்க. அந்த வளரும் போது அவரால் கான்பிடண்டா நான் என்ன யோசிக்கிறாங்களோ அது கரெக்டா இருக்கும், அது நான் வேற யாருக்கிட்டுமே அக்செப்டன்ஸ் பார்க்க தேவையில்லை, என்னால இது உண்மையா விஷயங்கள் சொல்றதுக்கும் அந்த திறனை நீங்க பெறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த கலர் பலூன் மூலமாக, இந்த அத்தனை விஷயங்கள் மூலமாக நீங்க கொடுப்பாங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த ஒரு முயற்சிக்கு திரும்பியும் நன்றி சொல்லி அனைத்து எழுத்தாளர்களையும் ஓவியர்களையும் பாடல் எழுதியவர்களையும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லி, வாழ்த்துக்களை சொல்லி, பாராட்டுகளை சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்த்து.
தற்போது.